Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம தக்காளி கொஸ்து, ரொம்ப ரொம்ப சுவையான தக்காளி கொஸ்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளியை போட்டுட்டு மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி வெந்துட்டுருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே இந்த பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காரத்துக்கு 3 வரமிளகா சேர்த்துட்டு இதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது தக்காளியும் நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த தக்காளியில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு தக்காளியை மத்தால் நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க, அல்லது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கொஸ்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் போட்டுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்து கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி இது கூட சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அந்த பொடி கூட மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த குழம்பு மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது கொதிக்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான தக்காளி கோஸ்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கூட்டையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தக்காளி கோஸ்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.